Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போட்டிருந்தேன்னா, அதுக்கப்புறம் வந்துட்டு தொடர்ந்து அவங்கள பார்க்குறதே வந்து பெரிய ப்ரெஷர் ஆகிடுச்சு. வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லை அப்படின்னாலே ஒரு மாதிரி நமக்கு என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோன்றது தெரியாது, சாப்பிட்றது அது இதுன்னு போயிடும். அங்கே படுத்திருக்கான் அந்த பையன். அன்றைக்கி உடம்பு ரொம்ப சரியாகாமல் ரொம்ப ஜுரம் அதிகமாகிடுச்சு, ஃபீவர் ரொம்ப அதிகமாகி அதுக்கப்புறம் அஞ்சு அஞ்சு நாள் ஆகிடுச்சு.
பிளட் டெஸ்ட்டு.
அஞ்சு நாள் ஆனதால் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்ததில் பார்த்தீங்கன்னா அந்த கவுண்ட் வந்து டபிள்யூபிசி அந்த ஒயிட் வெள்ளையணுக்களுடைய கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு தானே நார்மலாக, ஜென்ஸுக்கு இல்லை நார்மலாக வந்து four thousand to twelve thousand இருக்கும். இவனுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. ஸோ நியரஸ்ட்டு டெங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான டேப்லெட்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் தான் இருக்கிறான். கொஞ்சம் அப்படியே மெடிசன்ஸ் பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு வேற இப்போ நிறைய பேருக்கு அந்த மாதிரி பரவிட்டுருக்கு. ஸோ அதனால கொஞ்சம்
இதில் வேறு யாதோ வேறு எனக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறான். இருந்தால் லீவ் கிடச்சிருக்கான்.
ஏன்னா அவன் அவன் ஸ்கூலுக்கு போகிறான்ல, அதனால அவன் வந்து காலையில் காலையில் நேத்தே நல்லாயிட்டான். இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான், என்னை தொட்டுப்பாரு, இங்கே தொட்டுப்பாரு, அங்கே தொட்டு பார்க்குறான். தொட்டு பார்க்கும்போது அவனை விட என் கை கொஞ்சம் சூடாக இருக்குது. இல்லையே, இல்லை இல்லை அப்புறமா நான் வரேன் அப்படின்ட்டு போகிறான்
நீ ஒழுங்கா தொட்டு பார்க்கலன்றான்.
அப்படி சொல்லிட்டு இருக்கான். ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணா, இது பறவை எங்கே வச்சிருக்கீங்க, சவுண்டும் கேட்கல ஒன்றும் கேட்கல, வித்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஏ லியோ, லியோ
நான் விசில் அடிச்சா அடிக்கும், இது நான் அடிக்கிற விசிலு.
பா, லியோம்மா ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஆ இறங்கி வந்து பாருங்க வேகமாக. இன்னும் அங்கே போயிட்டீங்க.
ஊஞ்சல் ஆடும் ஊஞ்சல் ஆடும், அதுக்கப்புறம் இறங்கி வரும்.
லியோ பா வா செல்லக்குட்டி. ஆ வாங்க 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 வந்துட்டார் பாருங்க. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. லியோ ஹாய் சொல்லு.
சீட்டை எடுத்து போடுமா, சீட்டை எடுத்து போடு.
லியோ ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. சொல்ல மாட்டியா? சரி
ஸோ இங்கே தான் வச்சுருக்கீங்கன்னா அந்த இதுக்கு ஹாலுக்கு பக்கத்துலேயே இந்த பார்ட்டிஷன் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் வச்சுருந்தோம். இது இங்கே கொஞ்சம் அடக்கமாயிடுச்சு, ஜன்னல் ஓரமாக இருக்கிறதால இவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருக்கும். அதனால மூணு பேரையும் நாங்கள் இங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம பச்சையம்மா என்னது பச்சையப்பா ஏதோ ஒரு பேர் வச்சுருந்தோம், மறந்துட்டோம்.
பேரம் வந்தாச்சு.
ஆ அடிக்குது பார்த்தீங்களா விசிலு.
ஆ அடி.
உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீ வந்து வீடியோ பேசும்போது கூட சவுண்டு விடுறது இல்லை, நீ எங்கே போ. ஆ பார்த்தீங்களா சவுண்டை,
ஆ
என்ன உங்களை தான் கேட்குது, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குது.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா? ஆ எப்படி இருக்கீங்க கேளு. எப்படி இருக்கீங்க?
காது கொடுத்து கேட்குது அத்தியா,
ஏய் இங்கே பாரு, கேட்டது போதும். எப்படி இருக்கீங்க சொல்லு.
சொல்லுமா சொல்லே,
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ கேளு லியோ.
நீ நிறுத்து அதை பேசும் பாரு.
கேப் குட்டினா பேசிடுவோம்.
ம் சரி, இவங்க
இவங்க இங்கே இருக்காங்க. கீழே வந்துட்டு ஒரே ஒரு உள்ளே பார்த்தாச்சு, உள்ளே போயாச்சு அவங்க.
எங்கே காணோம்? இந்த உள்ளே இருக்காங்க. ம் இப்போ உள்ளே போயிட்டாங்க.
கீழே வந்துட்டு ப்ளூ. இப்போ இதில் என்ன ஆச்சுன்னா, ஆல்ரெடி நாங்கள் வந்து இது ரெண்டுமே சொல்லிட்டு வந்தோம் இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு.
ம்
இது இறந்துருச்சு ரெண்டுமே. இப்போ ப்ளூ கலர் ஒன்று வாங்கி வச்சிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து அது என்ன டேம் தான், என்ன சொல்கிறாங்க, டேம்டு பறவை.
டேம்டு நம்ம கூட பழகிறது.
அது கையிலே வச்சு வளர்க்கலாம். அது எங்களுக்கு தெரியவே தெரியாது. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா இது லைட்டாக ஓப்பனில் இருந்துச்சு. பார்த்தா நான் வந்து பார்த்தா ஆளை காணும், பயந்துட்டு பறந்துருச்சா. ஆனால் எல்லா இடத்துலையும் நெட்டு இருக்குது. போனால் வெளியே இந்த டோர் வழியாக தான் வெளியே போகணும். காணுமேன்னு தெரிஞ்சா கிச்சனில் போய் உட்காந்துருக்கு. அதுக்கப்புறம் எடுத்த கையில் அழகாக வந்துருச்சு. அதுலேருந்து அப்பத்துலேருந்து வெளியே விட்டு கொஞ்சம் அப்படியே அமைதியாக நிற்கிது. தலைக்கிட்ட கை எடுத்துட்டு போனால் குனிஞ்சு தலையை காட்டுது. அப்புறம் தான் தெரியும் எங்களுக்கு அது வந்து இதுவே கையில் வச்சு பா அப்படியே அழகாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் இது இங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக செட் ஆகிடுச்சு. அதுக்கான கபோர்டாகவும் நாங்கள் வச்சிட்டோம். இதில் வந்து அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு, அதுக்கப்புறம் இந்த டப்பா அந்த டப்பா எல்லா டப்பாவும் வந்துட்டு இதுக்குள்ளே கச்சாம்சம் இல்லாமல் வச்சிட்டோம். இந்த இடம் கொஞ்சம் இன்னும் கிளம்ஸியாக இருக்குது, இது இன்னும் அரேஞ்ச் பண்ணலை. இது வந்து எங்கள் அப்பா கிட்ட ஒரு டப்பா கேட்டிருக்கேன், ஒரு பெட்டி மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னா இந்த டூல்ஸ்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அப்புறம் அவர் ஃப்ரீ ஆகிட்டானா வந்து இந்த கண்ணாடி இதெல்லாம் அடிச்சு கொடுக்கணுன்ட்டு. ஊஞ்சல் எங்கே மாட்டுறதுன்னு தெரியல எங்களுக்கு, எங்கேயாவது மாட்டி வைக்கணுன்றதுக்காக இங்கே மாட்டி வச்சுட்டோம். ஆனால் இதில் வந்துட்டு யாதவ் மட்டும்தான் உட்காந்துருக்கேன். இது வரைக்கும் யாரும் உட்காரல. ஏன்னா இதில் உட்காந்து ஆடலாம் முடியாது, சும்மா எந்திரிச்சு வந்து இங்கே ஓட முடியாது, ஆட முடியாது, குனியும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓட முடியுமா? ம்
கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்தா உட்காரலான்னு காற்று வராது இங்கே. ஏன்னா ஃபேன் வைக்கிறதுக்கான இதுவும் கிடையாது.
ஃபூ ஃபூன்னு வாயில் ஊதுனா?
இருக்குது, நம்மளே ஊதிக்க வேண்டியதான், இல்லாட்டி விசிறி வச்சுட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓ சரி சரி சரி.
அதனால இங்கே வச்சிருக்கோம். இதை இப்போதைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வச்சுட்டு இருக்கேன். ஸோ இன்னும் வந்து இதை தான் உங்ககிட்ட காட்டணும்னு இருந்தேன். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து நான் இப்போ வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அது வந்து பெட்ரூமில் இருக்குது, உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. சரி வாங்க, பெட்ரூம்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த முக்கியமான விஷயத்தை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆ போடலாம், லைட் எல்லாமே வெளிச்சமாக தான் இருக்கும்.
ஏன் லைட் போட வேணாமா?
அப்பயும் அப்படி தானே இருக்குது.
ம் ம்
ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சோக கதையை நாங்கள் சொல்லிடுறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது வெளிச்சமாக தெரியுதா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏசி ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ அதனால ஏசி வந்து வாங்கலை. ரிப்பேர் பண்ணலான்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஏசி புது ஏசி வாங்கிருங்க, இது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வெளியில் அது என்ன சொல்லுவாங்க, அவுட்டோர் யூனிட்டு அது
அவுட்டோரில் இன்டோர்லேயே வந்துட்டு காயில் போயிடுச்சுன்னு சொன்னாங்க.
போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் லீக் ஆகுது.
ஹோல்ஸ் வந்துருச்சு.
கேஸ் இது பண்ணாலுமே அந்த இடத்துல பற்ற வச்சு ரெண்டு வாட்டி பற்ற வச்சாச்சு, மூணாவது வாட்டி பற்ற வச்சாலுமே லீக் தான் ஆகும், வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து ஏசி இல்லாமல் இருக்கிறோம். இது வேற மொட்டை மாடின்றதால நைட்டெல்லாம் வந்துட்டு நான் இது போல் தலைக்காணியை தூக்கிட்டு தெரு தெருவா அலையிற மாதிரி ரோடு இது ரூம் ரூமாக அலைஞ்சிட்டு இருக்கேன். எந்த ரூமில் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்டார்டிங்கில் வந்த புதுசில் தெரியல,
ஆமாம் தெரியல, இப்போ கொஞ்சம் வெயில் ஆக அடிக்க அடிக்க ரொம்ப அனல் அடிக்குதுல்ல, அதனால ரொம்ப தூங்க முடியல, நைட்லாம் ரொம்ப இதுவாயிடுச்சு. அதனால இவங்க வந்து ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்க, அது உள்ள பார்த்தீங்கன்னா நீங்களே
இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது.
ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கழட்டி வச்சுருக்கோம்.
இது ஆக்சுவலாக நாங்கள் இப்போ யூஸ் பண்ண வேண்டாம், கொடுத்துடலான்னு முடிவு பண்ணி வச்சுருந்தோம்.
ம் ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்க. கீழே வந்துட்டு டீப்பா, அதுக்கு மேலே ஒரு ஸ்டூலு, அதுக்கு மேலே இதை வச்சுட்டு நைட்டில் வந்து காற்று ரொம்ப சில்லுன்னு வருது அந்த பக்கத்துல இருந்து.
ஃபுல்லாக க்ளீன். அதுக்கு ஏன் இதை வச்சுருக்கீங்க? இந்த பக்கம் ஃபுல்லாக காலியான இடம்ன்றதுனால அங்கே வந்து காற்று வருது, இங்கே இருந்தாலும் இழுக்கும். அதனால் நாங்கள் இப்படி வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஜி இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம் ஜி நல்லா.
ஆமாம், வெளில உள்ள வச்சு க்ளீன் பண்ணிடுவோம்.
ஆமாம், ஏன்னா டஸ்ட்டு வரும் ஜி.
ம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து உள்ளே கொடுக்குது, சில்லுன்னு சில்லுன்னு தான் இருக்குது.
ஓகே,
ஆனால் அதுக்கு இவங்க குருவும் யாதவும் இவரும் மேலே படுத்துப்பாங்க. அதனால இவங்களுக்கு கொஞ்சம் இந்த ஃபேன் இருக்குது, இதுன்றது கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது. கீழே படுத்துக்கிறது வந்து ரொம்ப அதனால ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தாங்க முடியல. ஸோ அதனால நாங்கள் அப்படியே தான் திரிஞ்சிட்ருக்கோம்.
எங்கே தெரியுறீங்க?
திரிஞ்சிக்கிட்டு இருக்கேன் நானும் சொல்கிறேன். இதில் போயிட முடியுமா?
ஏன் சொ முடியுமா? ஏ கஷ்டப்பட்டு பண்ணதெல்லாம் போட்டு கையால் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும் நேரம்.
ஐயே போயிடுவேன், போயிட்டேன் போயிட்டேன். சரி வாங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன்னு சொன்னல.
உனக்கு இல்லை, அதுக்கு. ம் ம்
இதுல இன்னொரு கஷ்டம் என்னன்னா, காலையில வந்து இது இப்படி தள்ளுறது, பெட் அங்கே போடுறது.
எங்கள் நிலமை. ம் ம்
ஏன்னா வந்து அந் அங்கே வந்து இன்னும் சரி பண்ணலையா, அதனால இங்கே தான் தூங்குறோம் எல்லாருமே. இந்த கட்டில தள்ளுறது, பெட் அங்கே போடுறது, திரும்ப ட்ரெஸ் எடுக்கணும்னா பெட்டை நிமித்தி வச்சுட்டு இந்த கட்டில தள்ளுறது, இந்த மாதிரி இருக்கு.
அங்கே இருந்தாலும் இங்கே தள்ளுறது.
இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும். ஸோ நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இது வந்து திறக்க முடியாது, ஆல்ரெடி ஃபுல்லாக காட்டலாம். இன்னும் நான் பெருசாக மடிச்சு வைக்கல, புடவையை மட்டும் தான் மடிச்சு வச்சிருக்கேன். ஸோ இந்த விஷயம் தான். இங்கே பாருங்க, ரெண்டு மூணு எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு தெரியும். ம்
சே, என்ன ஒரு மூளை.
இது ஆக்சுவலாக இதுவே யூடியூப்ல தான் பார்த்துருந்தேன். இந்த பாருங்க, இது வந்து சரியாக நான் பண்ணலை, இந்த மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து இப்படி இருக்கும். ஸோ இது வந்து சாரி, இந்த சாரி இதோட ப்ளவுஸு, இது சாரி இதோடைய ப்ளவுஸ்.
யாருக்கு சாரி சொல்கிற?
Saris not sorry sorry.
சரி, ஆ சாரி அண்ணா. ஆ okay.
ஆ இந்த இந்த சாரி இதோடைய ப்ளவுஸ். ஸோ நம்ம தனியாக வந்து ப்ளவுஸ் வைக்கணும் ஒரு இடமும் தேவையில்லை, ப்ளவுஸை தேடணும் அவசியம் கிடையாது.
சே,
நான் முதல்ல என்ன செய்வேன்னா, இந்த சாரிக்கு நடுவில் இப்படி உள்ளே மடித்து வச்சுருவேன். எங்கடா காணும், இதோ இதுக்கு நடுவில் உள்ளே வச்சு விட்ருவேன். இப்போ இந்த மாதிரி பண்ணுறதால பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டுக்கு எடுக்கலாம் ஒரு சாரியை. இடமும் வந்துட்டு எனக்கு தோணவே இல்லை.
எப்படி உன் கிட்னிக்கு எவ்வளோ தூரம் தோணுச்சு?
இது வந்து யூடியூப்ல ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க, அவங்களோட தான் பார்த்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு கண்டென்ட் வேணும்.
எப்படி வெக்கமே இல்லாமல் சிரிக்கிற நீ?
அப்படிலாம் அப்படி சொல்லலை, இப்போ ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன்.
ம்
நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு சாரீ மடிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்
இது வந்து நிஜமாலுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா எடுத்து அயன் பண்ணணும்.
ம்
அயன் பண்ணும்போது நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி மடிக்கிறதுல உங்களுக்கு அயன் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. கை மட்டும் கொஞ்சம் கொசங்கி இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்துட்டு ஓகே.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியுமா, இப்போ இந்த பீரோக்குள்ளே இருக்கிற சாரியில் நீ எப்போ கட்டுவ திரும்ப?
இதெல்லாம் கட்டுற சாரி தான், படிக்கடி கட்டுறது.
எப்பயாவது ஒரு வாட்டி கட்டுவ.
ஆமாம், எப்பயா கட்டுறோம்.
அதுக்கு வாங்காமல் அந்த கடையிலையாவது இருந்துச்சுன்னா புதுசாக இருக்குமா?
அப்போ நான் அடிக்கடி சுடிதார் போடுறேன். அப்போ சுடிதார் வாங்கலாமா? பதில் பேசுங்க, இப்போ பேசுங்க. ஸோ இந்த மாதிரி தான்.
அடிக்கடி நீ சுடிதார் எங்கே போடுற? நைட்டி தானே போடுற.
அப்போ நைட்டு வாங்கி நைட்டு வாங்கி கொடுங்க.
நைட்டி வாங்கலாம். நான் வாங்கி கொடுத்துட்டேன்.
இப்படிதான் எனக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி தர கூட இங்கே யாருக்குமே மனசு இருக்க மாட்டேங்குது. இந்த மூணு ஆம்பளைங்க இந்த வீட்டில் இருக்கிறாங்க. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாங்கி தரதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க. நீங்கள் நான் தான் யோசிக்கிறாங்க.
பொம்பளை பிள்ளை யார்?
ஸோ இது ஆ சரியா, ஆன்ட்டி பொம்பளை.
நீ பொம்பளை ஆண்டி. சிரிப்பு போயிடுறா.
ஸோ ஓகே, இதுதான் நான் வந்து உங்ககிட்ட காட்டணும்னு இருந்தேன்.
ஆஹா ஆஹா
இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
இதை விட இதை விட பெஸ்ட்டாக ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா, என்னமா நீ இன்னும் ஓல்டு ஃபேஷனில் இருக்க, இதெல்லாம் எப்பயோ பண்ணது, இப்போ புதுசாக எந்த மாதிரி பண்ணா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா தயவு செய்து அதை சொல்லுங்க. என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுலேருந்து கொஞ்சம் வீடியோ கூட அனுப்பிவிடுங்க, அதை கூட நான் ட்ரை பண்ணுறேன்.
அட ராமா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா சாமி.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.